இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டாவது பகுதியோட ஃப்ளாஷ்பேக். அதாவது ரெண்டாவது பகுதியில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம், அதாவது கோயில் புனரமைப்பு பணி எப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரீகேப் அது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது இந்த கோயிலோட கும்பாபிஷேகம். இந்த பகுதியில் இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் பார்க்க போகிறோம். இந்த காணொலியானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி, அரிய காணொலி. ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி கோயில் எப்படி இருந்தது, அதை புனரமைப்பு பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் கோயில் எப்படியெல்லாம் மாறுது, அதுக்கப்புறம் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிற 3 பகுதியாக பிரித்து நம்ம தனித்தனி பகுதியாக போடுறதுனால இதை இந்த மாதிரி ஒரு காணொலி கிடைக்கிறது அரிய வாய்ப்பு.
இந்த ஆறாம் காலத்தினுடைய நிறைவு விழாவான பூர்ணாகுதியை கண்டுகளித்து அதனைத் தொடர்ந்து யாத்ரா தானங்கள் செய்து கணங்கள் புறப்பட்டு சரியாக 10 மணிக்கெல்லாம் விமான கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து 10:10 மணிக்கெல்லாம் மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய பிரதான மூர்த்தங்களாக இருக்கக்கூடிய சுவாதந்திர நாயகி உடனமர் வாகீஸ்வர பெருமானுக்கு கும்பாபிஷேகம், 10:30 மணிக்குள்ளாக அருட்பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி. ஆதலால் எல்லாவற்றிலும் எல்லோரும் கலந்து கொண்டு இறை அருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டு தற்பொழுது நிறைவு பகுதியாக ஆறாம் காலத்தினுடைய பிரதான பூர்ணாகுதியானது துவக்கம் செய்கிறார்கள். எல்லோரும் தரிசனம் செய்து இறை அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மூர்த்திபாக சமகாலே சர்பிஷா ஸ்ருஜமாபூர்யா சம்யோஜனம் செய்து.
பிறகு வந்து வழிபட வேண்டும். இந்த காலம் நிறைவு காலமால் சம்யோஜனம் அந்த பிற்பாடு வழிபட வேண்டும். தூபமாக்ராபயாமி அமிர்தோபஹாரம் நிவேதயாமி. ஓம் சர்வசாந்தி
சர்வசேத்ரே சர்வேபதேனானோதே சர்வோ
சம்யோஜனம். பூர்வ தட்சிண உத்தர பশ্চিம ஆச்சாரியः ஹஸ்தே புஷ்பம் கிரகீத்வா பிரதான ஆச்சாரியஸ்ய கரே சமர்ப்ய.
ஓம் சத்யோஜாதம் பிரபத்யாமி சத்யோஜாதாய வை நமோ நமः பவே பவேனாதி பவே பவஸ்தவா பிரபோர்த்தவாய நமः மகாதேவாய நமோ தேவ சர்வபூதானாம் தஸ்மாத்
பூஜயேத்.
यज्ञेन यज्ञमयसं च देवाः सर्वाणि फलमान्यासने ते जनाधर्मयुक्ते यत्र पूर्वे साध्या सन्ति देवाः। सिद्धिर्भवतु मे देवा। சட்டமகாலஜபஹோமசஞ்ஞான் சமர்ப்பயாமி. वागीश्वरपरशिवाय नमः. कर्पूरज्योतिः भाग्यममेति पूर्वोक्तसङ्कल्पारेण तारकक्षेत्रे नाम्ना तरङ्गस्य peruncheri கிராமவாசீனாம் பக்தமகாஜனானாம் க்ஷேமார்த்தம் தர்மார்த்தகாமியமோக்ஷ சதுர்வித பலபுருஷாதிசித்தியர்த்தம் சப்தமகாலே நரசாலாந்தியே அஸ்மின் வித்யாதேகஸ்வரூபஸ்ய கணே தேவாய நமः. ருத்ராய தேவாய நமः. பீமாய தேவாய நமः. மகாதேவாய நமः. சாம்ப பரமேஸ்வர சிவாய நமः. வாகீஸ்வர சிவாய நமः. சுதந்திராயம்பிகாரி நமः. நானாவிதபரிமளபத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பத்மஸ்வாமி
நாகவல்லீர்தாம் கற்பூரசோரசம்சிக்தம்.
மம பக்த சமஸ்த க்ஷேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வராஜ்ஞயா பரமேஸ்வரி பிரீத்யர்த்தமான் பூர்வோக்த சங்கல்பித பிரகாரேண அஸ்மின் ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண சாக்தபந்த சமர்ப்பண கும்பாபிஷேக வைபவமத்தியஸ்ய அஸ்மின் வித்யாதேக ஸ்வரூபஸ்ய கணே யாகாலயாத் மூலாலய பிரவேசகாலே சமஸ்த திதிவார நட்சத்திர யோககரணைः யோகோஷகா சமஜனைः தத்தோஷ பரிகாரார்த்தம் யத்கிஞ்சதி ஹிரண்யதாஞ்ச அத்ய கரிஷ்யே அக்ஷதாந்திரதோணிதஸ்ய அபௌபஸ்திரஸ்ய மகாகணபதிம் பிரார்த்ய.
காவேரி இணையடி நிழலே நீரின்றி அமையாதுலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமலையெல்லாம் புண்ணியம் நிலைத்திடவே பாவிரியும் புலவரெல்லாம் பன்னிசை பாடிடவே பாவிரியும் பாவலரெல்லாம் பன்னிசை படைத்திடவே கோவென கோலம் செய் ஆட்சி நிலைத்திடவே கோ ஆட்சி நிலைத்திடவே பூ உலகம் செழித்திடவே பூ உலகம் செழித்திடவே மேவிடும் கருணை தருவான், மேவிடும் கருணை தருவான் அவன் மேன்மை அடி போற்றி, மேன்மை அடி போற்றி. அடிதொழுவோம் அவன் திருநாமம் போற்றி, அடிதொழுவோம் அவன் திருநாமம் போற்றி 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 போற்றி. அவருடைய திருவடிகளை போற்றி. மெய்தான் அரும்பி மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்தும் விரையார் கடற்கென் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துனை போற்றி ஜெய ஜெய போற்றியனும் கைதான் நெகிழ விடேருடையாய் என்னை
இந்த காணொளிகள்லாம் உருவாக்குறதுக்கு ரொம்ப சிரமப்படணும்.
கண்டுகொள்ளே.
முக்கியமாக கிட்டத்தட்ட ஒரு வாரம் உட்காந்து இந்த காணொலி எல்லாத்தையும் உருவாக்கணும்.
சேரியனும்
உருவாக்கி அதை வந்து ஃபைனல் ஃபைலாக மாற்றி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
பெருஞ்சேரி எனும் பெரும் பதியில் அருஞ்சிறப்புடை நாயகனின் அருள் வேண்டி அருஞ்சிறப்புடை நாயகன் வேண்டி இந்த நிகழ்ச்சியிலே மிகச் சிறப்பாக அமைத்து கொடுத்து எல்லாம் வல்ல இறைவனின் திருவருள் நமக்கெல்லாம்
ஆனால் அப்படி கிடையாது. இதுக்கு ஏகப்பட்ட மணி நேரம் செலவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலி எடுக்கிறதுக்கு ஒரு தடவை வந்துட்டு போகணும். நான் இருக்கிற இடம் இங்கேருந்து 70 கிலோமீட்டர் தள்ளி வந்து எடுத்துகிட்டு போகணும். திரும்ப ரெண்டாம் தடவை வந்து எடுத்துகிட்டு போகிறேன். இந்த மாதிரி பல சிரமங்களுக்கு நடுவில் தான் இந்த காணொலி பண்ணிகிட்ருக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு இந்த காணொலி பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுனீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் வீடியோ பார்த்தோன்னே லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் சொந்தக்காரங்க எல்லாருக்கும் இதை அனுப்பி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நன்றி.
குழந்தைகளை விலை மதிப்புள்ள பொருள், தங்க நகைகளை மற்றும் செல்போன்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்ற நேரத்திலே உங்களுக்கு அன்போடு நாங்கள்.
காரணமாக கருட பகவான் வட்டமடித்து வருகின்றார்.
கங்கை சித்தியடையாமல் செல்கின்ற பொழுது அவர்கள் ஆபிச்சார சிவபெருமானின் பேரு மான் மடு பரமேஸ்வரன் கூரை.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, யூடியூப்னாலே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, இதுலேருந்து லட்சம் லட்சமாக ஆயிரம் ஆயிரமாக பணம் வருது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ நான் போடுற இந்த சேனல்லாம் எனக்கு பணமே கிடையாது. இது ஃபுல்லாகவே ஒரு சர்வீஸ் மாதிரி தான் பண்ணுறேன். நான் வந்து கோயிலை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் பல வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1996லேருந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நான் என்னுடைய சொந்த விருப்பத்தில் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இதன் மூலம் வருமானம் எதுவுமே கிடையாது. அதனால் நான் எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறது, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் அதில் போடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த காணொலியை பற்றி அப்படின்ட்டு அதில் ரெண்டு வார்த்தை பேசுங்க, போதும்.
மகாகுபேராய நமः, மகா ஈசானாய நமः, மகா பிரம்மணே நமः, மகா விஷ்ணவே நமः, மகா வஜ்ராய மகா சப்ததே நமः, மகா தத்தாய நமः, மகா கட்காய நமः, மகா வாடாய நமः, மகா சஜாய நமः, மகா கதாய நமः, மகா கமலாய நமः, மகா பத்மாய நமः, மகா சக்கராய நமः.
மங்கள வாத்தியம் முழங்க வேண்டும்.
சர்வதத்வாதிபதயே சாங்காய சாயதாய சுசக்தரே சபரிவாராய சர்வாலங்கார பூஷிதாய swantranayagi அம்பிகா சமேத வாகீஸ்வர சிவாய பீமருத்ராய ஸ்திரா பவபூஷண் நமः.
மங்கள வாத்தியம்,
ஸ்திரம் தட்சந்த ஸ்வாஹா அர்க்யம் தத்தா.
மங்கள வாத்தியம் முழங்கட்டும்.
வர்ணனை தொடரலாம்.
எல்லாம் அல்ல ஸ்ரீ வாகீஸ்வர சுவாமியுடைய பேரருளை நாம் எல்லாம் பெறுகின்ற இனிமையான நேரம் இது. சிவாச்சாரிய பெருமக்கள் வேத ஆகம நெறிமுறைப்படி மிகச் சிறப்பான முறையிலே வேண்டும். தொடர்ந்து வெண்கொத்த குடை புடைசூழ மங்கள வாத்தியம் முழங்க வேத ஆகம மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரிய பெருமக்கள் பயபக்தியோடு மேலே விமானங்களுக்கு புனித நீரை தெளிக்க தயாராக இருக்கின்றார்கள். நம்முடைய சுவாதந்திர அம்பிகா சமேத ஸ்ரீ வாகீஸ்வர சுவாமியுடைய பேராலய உழவார பணியிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட மெய்யன்பர்களுக்கு இந்த நேரத்திலே அம்மையப்பனின் பேரருள் நிலை வேண்டும் என்று நாம் வேண்டுகின்றோம்.
எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய புனித திருவள்ளோடு இங்கே தற்போது நம்முடைய மகா கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளிக்கவும் இங்கே எழுந்தருளி நமக்கெல்லாம் எழுந்தருளி ஸ்ரீ திருவாடுதுறை ஆதீனம் ஐயா அவர்கள் இங்கே எழுந்தருளி சுவாமிகள் எழுந்தருளி கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இன்னும் சில மணி துளிகளிலே தற்பொழுது மகா கும்பாபிஷேகமானது நிகழ உள்ளது. அன்பர்கள் அமைதி காத்து எல்லா சிவ பஞ்சாட்சரத்தை ஜபம் செய்து இறையருள் பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கைலாய வாத்தியங்கள் இசைக்கலாம்.
எல்லாரும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று பஞ்சாட்சரத்தை கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் தேவஸ்ய